வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் தையிட்டி திசவிகாரைக்கு எதிராக வெடித்த போராட்டம். தேசிய ரீதியில் முதல் மூன்று இடங்களை பெற்ற யாழ் மாணவர்கள். உயர்தர பரீட்சை பரீட்சார்த்திகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பாடசாலை நேரம் நீடிப்பு. தொடர் வேலை நிறுத்தத்தில் குதிக்கப் போகும் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள். உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் மாற்றம். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அதிரடியாக கைது. பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை, அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கொழும்பில் பெண்கள் மற்றும் சிறுமிகள் மத்தியில் ஏற்பட்டுள்ள ஆபத்து. அம்பலாங்கொடை வர்த்தகரின் படுகொலை காரணத்துடன் வெளியான அதிர்ச்சிகர பின்னணி. வெளிநாட்டு துப்பாக்கியுடன் சிக்கிய சந்தேக நபர் விசாரணைகள் தீவிரம். விபத்தில் காயமடைந்த குடும்ப பெண் உயிரிழப்பு. வெளிநாடொன்றை புரட்டி போடும் சூறாவளி, மிதக்கும் கார்கள், அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. ட்ரம்பின் கடும் மிரட்டலுக்கு மத்தியிலும் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் வென்ற ஜனநாயக கட்சி வேட்பாளர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டியில் அமைந்துள்ள சட்டவிரோத திசவிகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நேற்று பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்த நிலையில் இன்று காலை மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி திசவிகாரை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டமானது ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
තැනක් දීලා තියෙනවනේ.
නෑ නෑ තැන කවුද දුන්නේ? මට තැන දෙන්න මට තැන දෙන්න කවුද මිස්ටර් උදයපාල කවුද?
ඔයාලා එතන එහා පැත්තේ ඉන්නවා. හරිද? ඒ හරි හරි ඔයාලා දැන් අවුරුදු ගාණක් උද්ඝෝෂණය කරානේ එතන.
හරි මගේ ඉඩ නෑ උද්ඝෝෂණය කරන තැන නෙමෙයි.
හරිද?
මෙතනත් අපි කරා.
මේ ගැටලු ගැටලු සහගත තත්ත්වයන් ඇති කරන්න එපා.
මෙතන නෑ ගැටලු උත්සාහ නෙමෙයි. දකුණේ පොඩ්ඩ පොඩ්ඩක් ඉන්න මං කියන එක අහන්නකෝ.
සාමය කඩවන ආකාරයෙන් කටයුතු කරන්න එපා.
මම කියන එක අසාධාරණ නම් කියන්න.
හරිද?
හරි.
සාමය කඩවන ආකාරයෙන් කටයුතු කරන්න.
ඇතුලේ ඒ පාරෙන්.
விஞ்ஞானத்தை பிரபல்யப்படுத்தும் நிகழ்ச்சி திட்டத்தில் இடம்பெற்ற விஞ்ஞான புனைகதை எழுதும் போட்டியில் யாழ் மாணவர்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளனர். விஞ்ஞானத்தை பிரபல்யப்படுத்தும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் தேசிய விஞ்ஞான மன்றமானது உலக விஞ்ஞான தினத்தையும் விஞ்ஞானம் தொடர்பான போட்டிகளில் தேசிய ரீதியில் வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வையும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தின் கேட்போர் கூடத்தில் கடந்த நான்காம் தேதி நடாத்தியது. இதில் விஞ்ஞான புனைகதை எழுதுவதில் முதலாம் இடத்தை வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையைச் சேர்ந்த ரூபிகா அருந்தவமும், இரண்டாம் இடத்தை சாவகச்சேரி இந்து கல்லூரியைச் சேர்ந்த கேசிகா தயாகுமாரனும், மூன்றாம் இடத்தை யாழ்ப்பாண இந்து கல்லூரியைச் சேர்ந்த அக்ஷயா ஞானசந்திரனும் பெற்றுக் கொண்டனர். தேசிய விஞ்ஞான மன்றத்தின் தலைவர் கலாநிதி ஜுட சமரவீர தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் விஞ்ஞான தொழில்நுட்ப அமைச்சர் பேராசிரியர் கிஷாந்த் அபேசேன பிரதம விருந்தினராக கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. காபோத உயர்தர பரீட்சைக்கான அனைத்து அனுமதி அட்டைகளும் தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமார் லியனகே தங்கள் அனுமதி அட்டையில் திருத்தங்கள் தேவைப்படும் எந்தவொரு பரீட்சார்த்தியும் உடனடியாக திணைக்களத்தை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவித்தார். இவ்வாண்டு காப்போது உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் தேதி தொடங்க உள்ளது. மொத்தம் மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தைந்து பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு முழுவதிலும் இரண்டாயிரத்து முன்னூற்றி அறுபத்தைந்து பரீட்சை மையங்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் பரீட்சையை சுமூகமாக நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் நாயகம் மேலும் உறுதிப்படுத்தியுள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவுக்கு எதிராக டிசம்பர் இரண்டாம் வாரத்தில் திட்டமிடப்பட்டுள்ள ஒருநாள் வேலை நிறுத்தத்துக்கு அரசாங்கம் சாதகமாக பதிலளிக்கவில்லை என்றால் இந்த நடவடிக்கைக்கு எதிராக தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தை தொடங்க தயங்க மாட்டோம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ எச்சரிக்கை விடுத்தார். கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பெர்னாண்டோ அரசாங்கத்தின் முடிவுக்கு ஆசிரியர்களிடமிருந்து எந்த எதிர்ப்பும் இல்லை என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியது முற்றிலும் தவறானது என்றும் தெரிவித்தார். கடந்த சில வாரங்களாக நாங்கள் பாடசாலைக்கு சென்று ஆசிரியர்களுடன் இது தொடர்பில் விவாதித்து வருகிறோம். அவர்கள் இந்த முடிவுக்கு எதிரானவர்கள். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் திட்டங்கள் குறித்து கருத்து தெரிவித்த அவர் காப்போது உயர்தர தேர்வுக்கு பின்னர் டிசம்பர் எட்டாம் தேதி பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும் போது ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை தொடங்குவோம் என்று தெரிவித்தார். இதேவேளை ஒரு நாள் வேலை நிறுத்தத்திற்கு பிறகு அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு நேர்மறையான பதில் கிடைக்கவில்லை என்றால் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தை தொடங்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. இதற்கமைய உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இன்று மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டு அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. பல வாரங்களாக கூர்மையான விலை உயர்வுக்கு பின்னர் இந்த விலை பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கையில் தங்கத்தின் விலை இப்போது நிலையாக உள்ளது என கொழும்பு தங்க சந்தை சங்கத்தின் தலைவர் பி பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
கெங்கராங்கொட பிரதேச சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஒருவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். கெங்கராங்கொடை போலீஸ் நிலையத்துக்குள் தன்னுடைய சகோதரனை விடுவிக்குமாறு போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்தியதாகவும் குற்றவியல் பலத்தை பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். கெங்குராங்கொட போலீசாரின் கூற்றுப்படி இலங்கை மின்சார சபையின் இரண்டு ஊழியர்கள் அளித்த தனித்தனி முறைப்பாட்டை தொடர்ந்து ஜடியில் பத்தன பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபரை கைது செய்யப்பட்டுள்ளார். பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கைபேசி தடை செய்யும் விவகாரம் தொடர்பில் பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தன்னிலை விளக்கம் அளித்துள்ளது. இந்த நடவடிக்கை தொடர்பில் அரசாங்கத்துக்குள் இதுவரை உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் நடைபெறவில்லை என்று பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன்னரே குறிப்பிடத்தக்க கலந்துரையாடல் தேவைப்படும். நாங்கள் இன்னும் எதையும் விவாதிக்கவில்லை. இது ஒரு கருத்து மட்டுமே. இதை செய்ய வேண்டுமானால் நீதி அமைச்சு போன்ற பிற அமைச்சுக்களுடன் கலந்து ஆலோசித்து செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். சில நாடுகள் ஏற்கனவே இத்தகைய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். இலங்கையில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் கைபேசி பயன்படுத்துவதை தடுப்பதற்காக முன்மொழியப்பட்ட யோசனைகள் தற்போது ஆலோசனை மட்டத்தில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கொழும்பு மற்றும் புறநகரங்களில் போதைப்பொருளுக்கு அடிமையான பெண்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருகிறது. இது தொடர்பில் குழந்தைகள் மற்றும் மகளிர் விவகார அமைச்சகம் கவலை வெளியிட்டுள்ளது. சமீபத்திய தகவல்கள் கவலையளிக்கும் போக்கை காட்டுவதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அதிகமான சிறுமிகளும் இளம் ஆண்களும் பல்வேறு பொருட்களுக்கு ஆபத்தான வீதத்தில் அடிமையாகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கர்ப்பிணி பெண்களிடையே போதைப்பொருள் அடிமையாதல் அவர்களின் குழந்தைகளின் அறிவுசார் மற்றும் உடல் வளர்ச்சிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றும் அமைச்சர் இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாதாள உலக குற்றவாளியான கரந்தெனிய சுத்தாவை பழிவாங்கும் நோக்கத்தில் அவரின் மைத்துனரான வர்த்தகர் அம்பலாங்கொடையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கடந்த மே மாதம் மீட்டியாகொடையில் கரந்தெனிய சுத்தாவின் குழுவினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்களின் மகனே இந்த கொலையை செய்துள்ளதாக தகவல்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அம்பலாங்கொடை நகரசபையின் பிரதான நூலகத்துக்கு அருகில் நேற்று காலை பத்து முப்பது மணியளவில் குறித்த வர்த்தகர் சுட்டுக் கொல்லப்பட்டார். சம்பந்தப்பட்ட வர்த்தகர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்தொடர்ந்து வந்த சிவப்பு நிற கார் அவரை மோதி தள்ளிய பின்னர் அதிலிருந்து இறங்கிய துப்பாக்கிதாரி அவரை சுட்டுக் கொன்று தப்பிச் சென்றார். இது தொடர்பான தெளிவான காட்சியும் அருகில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் கடந்த மே மாதம் நான்காம் தேதி மீடியாகொட பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக இந்த கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். தொடர்புடைய கொலையை கரந்தெனிய சுத்தாவின் தரப்பினர் திட்டமிட்டதாகவும் அதற்கு பழிவாங்கும் விதமாக அவரின் மைத்துனர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
முல்லேரியா பாரோன் ஜெயதிலக மாவத்தை பகுதியில் துப்பாக்கி மற்றும் ஐஸ் போதைப்பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நேரத்தில் சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட பிஸ்டல் ரக துப்பாக்கி, ஒன்பது தோட்டாக்கள், ஒரு மெகசின் மற்றும் சுமார் பதிமூன்று கிராம் ஐஸ் போதைப்பொருள் ஆகியவை மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பிபாடா பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டுபிடிக்கப்பட்டுள்ள துப்பாக்கி ஏதேனும் குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் கடந்த இரண்டாம் தேதி இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு நகர்ப்பகுதியில் வீதியின் ஓரமாக நின்ற குடும்ப பெண் மீது வேகமாக மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் மோதி தள்ளியதில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த குடும்ப பெண்ணே உயிரிழந்தார். விபத்தில் உந்துருளியை ஓட்டிச் சென்றவர்களும் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அறுபத்தி ஆறு வயதுடைய சூசைப்பிள்ளை மேரி திரேசா என்ற குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள்.
பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கிய கல்மிகி என்ற சூறாவளியின் காரணமாக பெய்த கனமழையுடன் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி அறுபத்தாறு பேர் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. உயிரிழந்தோரில் ஜவிபுன் தெற்கே உள்ள மிண்டானாவு தீவில் நிவாரணப் பணிகளுக்கு உதவுவதற்காக அனுப்பப்பட்ட பின்னர் விபத்துக்குள்ளான இராணுவ உலங்கு வானூர்தியில் பயணித்த ஆறு பணியாளர்களும் உள்ளடங்குவர். லட்சக்கணக்கானோர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். வெள்ளத்தில் சிக்கி சுமார் முன்னூறு வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் பல கார்கள் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. சூறாவளி காரணமாக நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மீட்பு பணியாளர்கள் உதவி வழங்குவதற்கு முன்னர் வானம் தெளிவாகும் வரை காத்திருக்கின்றனர் என்று சிவில் பாதுகாப்பு அலுவலகத்தின் துணை நிர்வாகி ரஃபேலிட்டோ அலெஜாண்ட்ரோ தெரிவித்தார். அமெரிக்காவின் நியூயார்க் நகர மேயர் தேர்தலில் ஜோஹ்ரான் மம்தானி வெற்றி பெற்றால் நியூயார்க் நகரத்துக்கான நிதியை நிறுத்துவேன் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அச்சுறுத்திய நிலையில் அந்த நகரத்தின் மேயராக ஜோஹ்ரான் மம்தானி பெரு வெற்றி பெற்றுள்ளார். இந்த வெற்றியின் மூலம் நியூயார்க் நகரத்தின் அரசியல் வரலாற்றில் முதல் இந்திய அமெரிக்க முஸ்லீம் மேயர் என்ற வரலாற்று சாதனையை அவர் படைத்துள்ளார். அமெரிக்காவின் முக்கிய அரசியல் பதவிகளில் இளம் வயதில் இவர் பொறுப்பேற்றுள்ளமை பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இவர் நடத்திய தீவிர தேர்தல் பிரச்சாரம் இவருக்கு இந்த மாபெரும் வெற்றிக்கு வழிவகுத்துள்ளது. நியூயார்க் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோஹ்ரான் மம்தானி தன்னுடைய வெற்றி உரையின் போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு நேரடி செய்தியை வழங்கினார். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் என்பதால் உங்களுக்காக நான்கு வார்த்தைகள் என்னிடம் உள்ளன. ஒலியை அதிகரிக்கவும் என மம்தானி தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.